சில மனிதர்களை ஏன் நம்முடைய வாழ்க்கையில வைத்திருக்கிறார்? சோதனைக்காகவே இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தோணும். ஏன் ஆண்டவரே இந்த பாதை என் வாழ்க்கையில? கர்த்தர் சோதிக்கிறார். கர்த்தர் தீங்கினால சோதிக்க மாட்டார், பொல்லாங்கினால சோதிக்க மாட்டார். அவர் நம்மை சோதிக்கிறது ஏன்னு சொன்னா நம்மை உறுதிப்படுத்துவதற்காக கர்த்தர் நம்மை சோதிக்கிறார். சோதனை வர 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 கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஆபிரகாம கர்த்தர் என்ன பண்ணாரா? அதனால சோதனை வரும்போதெல்லாம் பிசாசு சோதிக்கிறான்னு சொல்லக்கூடாது. சோதனையை பார்த்துக்கிட்டே இருந்தோன்னா சோதனை பெருசா இருக்கும். இவன் அப்படி சொல்லிட்டான், இவன் அப்படி சொல்லிட்டான், இதை ஒரே நெருக்கமா இருக்கு. ஐயோ எத்தனை சோதனை! கர்த்தர் என்ன சோதிக்கிறார், சோதிக்கிறார், சோதிக்கிறார். கர்த்தர் உங்களை சோதிச்சாருன்னா உங்க கையில சோதனையிலேருந்து எப்படி வரணுன்ற கைடை கொடுத்துருக்கிறார் ஆண்டவர். இதை உயர்த்தி பார்த்து சொல்லுங்க பார்ப்போம். இதை படித்தாதான் சோதனையில் ஜெயிக்க முடியும். சோதனையை ஒவ்வொரு நாளும் பார்க்குறவர்களை நான் உங்களுக்கு ஒரு காரியம் சொல்கிறேன். ஓ, கர்த்தருடைய தூதர்கள் உங்களுக்காக யுத்தம் செய்வார்கள். சோதனைகளுக்கு நடுவில் கர்த்தர் மனிதருடைய ஒத்தாசையை உண்டாக்கி தருவார். ஹல்லேலூயா.